F T P நேயர்களுக்கு குன்றத்தூர் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். அதான் வருகிற மே பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரவு பத்து முப்பத்தெட்டுக்கு மேல பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் வந்து ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சியாளர். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சியாளர். இப்போ இந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பலனை தரப்போறாரு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். இப்ப என்ன இதுல ஒரு நல்ல விஷயம் பார்த்தோம்னா, இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சந்தோஷமான விஷயம் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குரு கொடுக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நார்மலா வந்து ராகு கேது பயிற்சி அப்படின்னா அதை பத்தி நிறைய பேர் கேரே பண்ணுறது கிடையாது. அது மாதிரி சனி பயிற்சி அப்படின்னா எல்லாருக்குமே கொஞ்சம் பயம். ஏன்னா சனீஸ்வர பகவான் வந்து டைரக்டா நம்மளை வந்து பாதிப்பார், எல்லாம் பண்ணுவார். ஆனா குரு பகவான் வந்தா மாத்திரம் எல்லாரும் சந்தோஷப்படாது. காரணம் என்னன்னா, ஒருத்தர் குரு பயிற்சி இருக்கு, சாதகமா இருக்கு அப்படின்னா அவங்களை வீடு வாங்குவாங்க, வாசல் வாங்குவாங்க, நல்ல தோட்டம் துறவு வண்டி எல்லாம் வாங்குவாங்க, நகை வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இந்த ஆடம்பர விஷயங்கள்லாம் நமக்கு நல்லபடியா கிடைக்குங்கிற ஒரு சந்தோஷத்துலதான் குரு பயிற்சி அப்படின்னா எல்லாரும் ரொம்ப எதிர்பார்ப்புங்கிறது வந்து எல்லாருக்குமே இருக்கு. இப்போ குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு பதிவுலையும் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த இந்த இதுல வந்து கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குரு பகவான் வந்து ஆறாவது இடம் சொல்லக்கூடிய ரோகஸ்தானத்திலேருந்து ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வர்றார். வந்து எவ்வளவு ஒரு நல்ல விஷயம், முதல்ல அதை தெரிஞ்சுங்க. அதை தவிர இன்னொரு கூடுதல் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குருவோட ஒன்பதாவது பார்வைங்கிறது கும்பராசி நேயர்கள் மேல விழுது. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, குருவுக்கு வந்து மூணு பார்வை, அதாவது அஞ்சாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வை. இப்போ குருவோட அஞ்சாவது பார்வைங்கிறது மிதுன ராசியிலேருந்து துலாம் ராசியில விழருது. குருவோட ஏழாவது பார்வைங்கிறது மிதுன ராசியிலேருந்து தனுசு ராசியில விழுறது. குருவோட ஒன்பதாவது பார்வைங்கிறது மிதுன ராசியிலேருந்து கும்பராசியில விழுறது. அப்படிங்கும் போது இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குருவோட ஒன்பதாவது பார்வை உள்ள வர்றதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுதி வச்சுங்க, திருமண யோகத்துல இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நிச்சயமா இந்த ஒரு வருஷ காலகட்டத்துக்குள் உங்களுக்கு அந்த திருமண யோகம், அதை தவிர குழந்தை பாக்கிய யோகத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குருவோட ஒன்பதாவது பார்வை வந்து கும்பராசியின் மீது விழுவதால் நிச்சயமா உங்களை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. அதை தவிர பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாவது இடத்துக்கு குரு பகவான் உள்ள வரார். அப்படிங்கும் போது டெஃபினட்டா சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமண யோகம், குழந்தை பாக்கிய யோகம் எல்லாமே கும்பராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு அந்த பாக்கியம்ங்கிறது நல்லபடியா கிடைச்சிரும். அதை தவிர பூர்வ புண்ணியஸ்தான இடத்துக்கு வந்து குரு பகவான் வர்றதுங்கிறது ஒரு பெரிய பலம் கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும். எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தெரியுங்களா? அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் மாத்திரம் கிடையாது, ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா திரிகோணஸ்தானத்துல ஐந்தாவது இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். அப்படிங்கும் போது இந்த இடத்துக்கு குரு வர்றார் அப்படின்னா தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தத்தில் இருக்கக்கூடியவருடைய அந்த அனுகூலம்ங்கிறது வந்து அந்த பர்சனுக்கு நல்லபடியா கிடைக்கும். ரெண்டாவது வந்து வீடு வாகன சேர்க்கை, இது எல்லாமே நல்லபடியா கிடைக்கும். இப்ப ஆர்டினரி பெட்ரூம்ல இருக்கேன் சார், டபுள் பெட்ரூம்ல இருக்கேன்னா இதுக்கு அடுத்தது வில்லா போகக்கூடிய யோகம்ங்கிறது உங்களுக்கு உண்டு. ஏன் இவ்வளவு விஷயத்தை நான் சொல்றேன் அப்படின்னா, ஏற்கனவே கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சனியோட கடைசி ஆதிக்கம் சொல்லக்கூடிய அந்த ஏழரை சனியோட கடைசி ரெண்டரை வருஷ காலகட்டத்துல இருக்காங்க. பாத சனியோட காலகட்டத்துல கும்பராசி நேயர்கள் இருக்காங்க. என்ன சார் அஞ்சு வருஷம் வந்து ஏழரை சனியோட அஞ்சு வருஷ காலம் முடிஞ்செடுத்து இன்னும் ரெண்டரை வருஷ காலம் இருக்குன்னு போன பதிவுல சொன்னீங்க. அப்பவே எங்களுக்கு தலை சுத்தி எடுத்து இப்போ என்னடானா நீங்க வந்து இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும்னு கேட்டா வந்து எங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இருக்கும்னு சொல்றீங்க. என்ன சார் எங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு ஒன்றும் புரியலன்னு. அதுதான் சார் நல்லா தெரிஞ்சுங்கோ. சனி வந்து உங்களுக்கு பாத சனி, சனி வந்து உங்களுக்கு பாத சனியா இருந்து இப்போ பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கார். அதை சமாளிக்கக்கூடிய விதமா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு உள்ள இருக்கார். ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் உள்ள வந்திருக்கார். அப்படிங்கும் போது என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, நிச்சயமா சனி கொடுக்கக்கூடிய அவ்வளவு இம்பாக்டையும் குரு பகவான் வந்து தடுத்து உங்களை வந்து நல்வழிப்படுத்துவார். அதான் மெயினான விஷயம். அப்ப என்ன, இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக உனக்கு உள்ள வராருங்கும் போத நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலயும் நீ வெற்றி கிடைக்கும். கும்பராசியில் இருக்கக்கூடியவங்க இப்ப என்னென்ன விஷயத்துக்கு நீ ட்ரை பண்ற, உத்தியோகத்துல ப்ரமோஷன், இடமாற்றம், ஊர் மாற்றம், வருமான மாற்றம், என்னென்ன நீ பண்றியோ எல்லாமே நடக்கக்கூடிய அந்த சாதகமான காலகட்டம்ங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சி காலகட்டம் உனக்கு. ரெண்டாவது வந்து குழந்தை பாக்கியம், திருமண யோகம், மனை வீடு வாங்கக்கூடிய யோகம், டூ வீலர் ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய யோகம், வில்லா வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே உனக்கு கிடைக்கும். அதை தவிர வெளியூர்லேருந்து வரக்கூடிய பணம் ஏதாவது உனக்கு இருக்கு, இல்ல இஎஸ்ஐ பிஎஃப் மூலமா வரக்கூடிய பணம் இருக்கு, சில பேருக்கு கிராஜுவிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர வேண்டி இருக்கு அப்படின்னா இந்த கும்பராசி நேயர்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல அது எல்லாமே உனக்கு சாத்தியமா இருக்கு, நல்லபடியா கிடைச்சிரும்.
இந்த தான் கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே என்ன, பித்ருக்கள் வழிபாடை நீ வந்து வலுப்படுத்தணும் இந்த காலகட்டத்துல. ஏன்னா ஐந்தாவது இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு வர்றார். அப்படிங்கும் போத இந்த வந்து பித்ருக்களோட ஆசீர்வாதம் இருந்தாதான் குரு பகவானோட அனுகிரகம்ங்கிறது உனக்கு நல்லபடியா கிடைக்கும். அப்ப நீ என்ன பண்ணணும்? இந்த மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை, பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய அந்த பூஜைகளை எல்லாம் நீ சரிவர செஞ்சுட்டு வந்தீனாதான் குருவோட அனுகிரகம்ங்கிறது உனக்கு நல்லபடியா கிடைக்கும். அப்பதான் உன்னோட கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். வீட்டுல வந்து பார்த்த அப்படின்னா பொருளுக்கு எந்த குறையும் இருக்காது, எந்த தட்டுப்பாடும் இருக்காது, பணத்துக்கு எந்த குறையும் தட்டுப்பாடும் இருக்காது, மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் தட்டுப்பாடும் இருக்காது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது உனக்கு சாதகமா இருக்கணுமா பாதகமா இருக்கணுமான்னு உன் கையில தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? குலதெய்வ வழிபாட்டை ஸ்ட்ராங் பண்ணு, பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய வழிபாட்டை ஸ்ட்ராங் பண்ணு. அவ்வளவுதான் நான் சொல்வேன். எல்லாரும் நீங்க கேட்கலாம், என்ன சார் பன்னெண்டு ராசி வேற வேற இதுலலாம் ஆடியோலாம் பாத்தீங்கன்னா முருகனுக்கு விளக்கேத்துங்கிறாங்க, அவங்களுக்கு விளக்கேத்துங்கிறாங்க, நீங்க வந்து சிவனுக்கு விளக்கேத்துங்கிறாங்க, பெருமாளுக்கு விளக்கேத்துங்கிறாங்க. நீங்க என்ன சார் எல்லா ராசியினருக்கும் ஒரே விஷயத்த சொல்றீங்க? பித்ருக்கள் வழிபாடு பண்ணுங்கோ, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கோ, வேற எதுவும் பண்ண வேண்டாங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்களே சார், எங்களுக்கு வந்து உங்க மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு சார் கூட நீங்க நினைக்கலாம். ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் சொல்றோம், நீ வந்து கடவுளுக்கு பண்றதை பத்தி நான் எதுவும் சொல்லல. கடவுளுக்கு நீ பண்ற பித்ருக்களுக்கு, ஆனா கடவுளுக்கு பண்றத கூட ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பித்ருக்களுக்கு நீ பண்ற முதல்ல அப்படின்னா, குலதெய்வத்துக்கு பண்ற அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நீ எல்லா தெய்வத்துக்கும் பண்ணினதுக்கு உண்டான பலன்கிறது உனக்கு வந்துடும். நல்லா நீ யோசிச்சு பாரு, குலதெய்வத்துக்கு நீ வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அந்த வருஷத்துல செய்யாம நீ எவ்வளவு கோயிலுக்கு போயிட்டு எவ்வளவு அபிஷேகம் பண்ணினாலும் எல்லாம் பண்ணினாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. உண்மை அதுதான். ஏன்னா குலதெய்வம்ங்கிறது உன் குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம், உன் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம். அப்படிங்கும் போது குலதெய்வ வழிபாட்டை நீ சரியா செய்யல அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ எழுதி வச்சுக்கோ, எந்த தெய்வங்களோட அனுகிரகமும் உனக்கு கிடைக்காது. உண்மை அதுதான். அதனாலதான் இந்த பன்னெண்டு ராசியினருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, பித்ருக்கள் வழிபாடு, குலதெய்வத்தோட வழிபாடு இந்த குரு தசை இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல பண்ணுங்கன்னு சொல்றேன். இதை நீங்க பண்ணுங்க, வேற எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்கா குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயமும் கிடைச்சிரும். ஓகேங்களா? இந்த பதிவு நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் பண்ணுங்க, இதை பார்த்ததோடு நிறுத்திடாதீங்க. நிச்சயமா இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணினீங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல விஷயம். இந்த சேனலை வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்றவங்களுக்கும் ரொம்ப நல்ல விஷயம். அதை தவிர இந்த வீடியோ வந்து நீங்க பார்த்ததோடு நிறுத்தாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த பெனிஃபிட் அடைஞ்ச மாதிரி அவங்களும் அந்த பெனிஃபிட் அடையணும்னு சொல்லிட்டு தான் நான் விரும்புறேன். கீழே என்னோட WhatsApp mobile number nine double eight four two double seven two six three வந்துடும். அதுல வந்து உங்களுக்கு ஜாதகத்துல என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்க தாராளமா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னை கேட்கலாம்.
ஓகேங்களா? என்னால முடிஞ்ச ஹெல்ப் பரிகாரங்கள் நான் தாராளமா உங்களுக்கு சொல்றேன். ஒரே ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா, மறக்காம உங்களோட கமெண்ட்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்க. உங்க நெகட்டிவா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் சரி, உங்க கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய என்கரேஜ்மெண்ட் தான் எங்களுக்கு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு நல்ல விஷயமா அமையும். இதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்கோ. மற்றபடி வந்து உங்களுக்கு ஜாதகத்துல என்ன டவுட் இருந்தாலும் நீங்க கீழே என்னோட மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க தாராளமா பேசலாம். சப்போஸ் நான் ஃபோன் எடுக்கல அப்படின்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, நான் பார்த்துட்டு நிச்சயமா உங்களுக்கு கூப்பிடுவேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம்.